Bjp ஆட்சியில நாடு ஒரு பக்கம் நாசமா போயிட்டு இருந்தா, நாட்டுல இருக்கிற ரயில்வே துறை இன்னொரு பக்கம் மொத்தமா செதஞ்சிட்டு இருக்கு. இப்ப என்ன சம்பவம்னா, வழக்கமா மக்கள் அதிகமா இருக்கிற வடக்குல தான் நார்மல் டிக்கெட்டை எடுத்துட்டு ரிசர்வேஷன்ல போய் உக்காந்து அராஜகம் பண்ணுவாங்க. ஆனா இப்ப அந்த சம்பவங்கள் வெளிமாநில தொழிலாளர்களால தமிழ்நாட்டிலேயே நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. காசு கொடுத்து ரிசர்வ் பண்றவங்கள ஏற விடாம அவங்களோட சீட்ல உட்கார்ந்துகிட்டு அவங்களையே மிரட்டிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தது நம்ம சென்னையில. சென்னை டு ஹவுரா போற ரயில்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதுல highlight என்னன்னா, 18 பேரு காசு கொடுத்து ரிசர்வேஷன்ல புக் பண்ண ட்ரெயின்ல டிராவல் பண்ண முடியல. காரணம் அவங்களோட சீட்டெல்லாம் இந்த வெளிமாநில தொழிலாளர்களால அபகரிக்கப்பட்டிருக்கு. அதை விட கொடுமை என்னன்னா, அவங்கள ட்ரெயின்ல ஏற கூட விடலையாம். ஆனா இத எந்த ரயில்வே போலீஸ் அதிகாரிகளும் தட்டி கேட்கல, வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2014ல பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து போன வருஷம் ஒடிசால நடந்த மோசமான ட்ரெயின் விபத்து மாதிரி 60க்கும் மேல நடந்திருக்கு. ஆனா இதுவரைக்கும் அதுக்கு பொறுப்பேத்துக்க கூட பாஜக அரசு ரெடியா இல்ல. காரணம் இந்த மாதிரி எல்லாம் சம்பவம் நடந்தாதான் ரயில்வே துறை பராமரிப்பு பண்ண முடியலன்னு பிரைவேட் கிட்ட ஈஸியா கொடுப்பாங்க பாஜக.